ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ஈஸ்வரி பார்த்தா சேதுக்கு பொண்ணு பார்க்குற வேலையை ஆரம்பிச்சிருக்கு. ராஜாங்கத்துக்கிட்ட வந்து, மாமா உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கேட்டதோ, என்ன ஈஸ்வரி அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் கேட்கிறாரு. இல்ல மாமா, சேது விவாகரத்துக்கு சம்மதம் சொல்லிட்டான். எத்தனை நாள் தான் மாமா சேது இப்படி தனியாவே இருக்கிறது? அவன் வயசு என்ன? அவன் வயசுக்கு இப்படி கல்யாணத்தை பண்ணிட்டு பொண்டாட்டியை பிரிஞ்சு தனியா இருக்கலாமா? அவளைதான் வேணான்னு சொல்லி அத்து விடுற முடிவுக்கு வந்துட்டான். அப்ப காலகாலத்துல சட்டுப்புட்டுன்னு அவனுக்கு இன்னொரு வாழ்க்கை துணையை அமைச்சு கொடுக்கணும்ல, அதுதானே மாமா நம்மளுடைய கடமை அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லவும், நீ என்னதான் ஈஸ்வரி சொல்ல வர அப்படின்னு சொல்லி ராஜா கேக்குறாரு. இல்ல மாமா, நான் சேதுக்கு ஒரு வரன் பார்த்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொன்னதும் மோகனாக்கு பார்த்தா ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. என்ன ஈஸ்வரி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா மோகனா கேட்டதும், ஆமா அக்கா, நான் தான் உங்ககிட்ட இதை பத்தி பேசல, மாமா கிட்ட பேசி ஒரு முடிவு கேட்டதுக்கு அப்புறமா இதை பத்தி பேசலாம்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கு. இங்க ராஜாங்க அதிர்ச்சியோட கேக்குறாரு, என்ன ஈஸ்வரி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு ராஜா கேட்டதும், ஆமா மாமா, நல்ல படிச்ச பொண்ணு, பார்க்கவும் நல்லா அழகா இருக்கக்கூடிய பொண்ணு, பத்தாதுக்கு நம்மள மாதிரியே தகுதியிலையும் தராதாரத்திலையும் எல்லாத்துலயும் ஒசந்த குடும்பம், அதுதான் பார்த்தேன். சரி நல்ல குடும்பமா இருக்கே, நம்ம ஏன் சேதுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க கூடாது அப்படின்னு சொல்லி நான் ஒரு முடிவெடுத்தேன். இதுல உங்களுக்கு சம்மதம்னா சொல்லுங்க, நம்ம நாளைக்கே போய் அந்த பொண்ணை போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொன்னதும் இங்க பார்த்தா ராஜாங்கத்துக்கு ஒரு யோசனை தோணுது. ராஜாங்க ரொம்ப நேரம் அமைதியா இருக்கவும் இங்க பார்த்தா மோகனா, என்னங்க எதா இருந்தாலும் அவசரப்படாம பார்த்து ஏத்து ஒரு முடிவெடுப்போங்க, ஈஸ்வரி சொல்றான்னு சொன்னதும் நீங்க அவசரப்பட்டு முடிவெடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொன்னதும் அப்பதான் ராஜாங்கம், என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க மோகனா, மறுபடியும் அந்த தமிழ் செல்வியை வீட்டுக்குள்ள கொண்டு வர பாக்குறியா அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் கேட்டதும், ஐயோ அப்படி இல்லைங்க, இது சேதுவுடைய வாழ்க்கை, நம்ம எதா இருந்தாலும் பொறுமையா தானே முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லி மோகனா சொன்னதும் அப்ப ஈஸ்வரி, இல்ல மாமா, நீங்க பொறுமையா இருக்க இருக்க சாவித்திரியும் தாமரையும் சேர்ந்து மொத மாதிரியே நாடகம் நடத்தி சேது தாமரையை கெடுக்காம கெட்டு போனதா சொல்லி மறுபடியும் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அது யாருக்கு மாமா அசிங்கம்? நீங்க தான் சொல்லிட்டீங்க சேதுவை கட்டிக்கிறேன்னா ஏதோ ஒரு தகுதி வேணும்னு, அந்த தகுதியை தாமரை கிட்ட கிடையாது. படிப்புலையும் சரி மத்த எந்த விஷயத்திலையும் சரி அந்த அளவுக்கு தாமரை சேதுக்கு பொருத்தமாவே இருக்க மாட்டா. அப்ப நம்ம சேதுக்கு ஒரு நல்ல பொண்ணா பாக்குறதானா மாமா சரிப்பட்டு வரும். காலகாலத்துல அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சா வரப்போற பொண்ணு அவன் மனச மாத்த போறா. மொத பொண்டாட்டிய நினைச்சு என்னதான் சேது வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் ரெண்டாவதா வரப்போறவ சேதுவ மனச புரிஞ்சு நடந்துகிட்டு சேதுக்கு ஏத்த மாதிரி அவன் நடந்துகிட்டானா சேது தன்னை போல மாறிட போறியா. முதல்ல பார்க்க அப்படித்தான் இருப்பான், அப்புறம் போக போக அவன் மனசு மாறிடுமாமா. நீங்க யோசிக்காதீங்க மாமா, நாளைக்கு போய் அந்த பொண்ணை பார்த்துட்டு வருவோம், சட்டுப்புட்டுன்னு பார்ப்போம், நிச்சயத்துக்கு ஏற்பாடு பண்ணுவோம், அடுத்து கல்யாணத்தை முடிச்சு வச்சிருவோம். சேதுவும் ஒரு கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டின்னு சந்தோஷமா வாழணும்ல, அதுதானே மாமா நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி இங்க ஈஸ்வரி பார்த்தா ராஜாங்கத்தோடைய மனசை மொத்தமா மாத்தி விட்டுருது. ராஜாங்கம் பார்த்தா, சரி ஈஸ்வரி நீ பொண்ணு வீட்டுக்காரவட்ட பேசிரு, நாளைக்கே சேது நம்ம எல்லாரும் சேர்ந்து போய் அந்த பொண்ணை பார்த்துட்டு வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சொல்லிடுறாரு.
மோகனாக்கு பார்த்தா ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க மோகனா கேட்டதும், ஈஸ்வரி சொல்றதான மோகனா நியாயம். எத்தனை நாளைக்கு தான் என் பிள்ளை இப்படி தனிமரமா கடந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடப்பான்? வாழ வேண்டிய வயசுல அவன் எத்தனை நாளைக்கு இப்படி அவனுடைய பழைய வாழ்க்கையை பத்தியே நினைச்சுக்கிட்டு இருப்பான்? அவனுக்கு ஒரு துணை வேணும்ல. அதனால ஈஸ்வரி சொன்ன மாதிரியே நாளைக்கு போய் பொண்ணு பாத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சொல்றாரு.